Welcome to Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சிக்கு மேற்கு ஆனைமலை வேட்டைக்கரம்புதூருக்கு அடுத்து காளியாபுரம் ஏரியாவில் நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் உப்பாறு ஒட்டி அமைந்திருக்கிற ஒரு நாலு ஏக்கரா தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இந்த பூமியானது பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு இருக்கக்கூடிய வடசருவு பூமிங்க. வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாள் கூட்டு கிணறுங்க. கூட்டு கிணறுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா உப்பாறு ஒட்டி அமைந்திருக்குதுங்க. அங்கேருந்து டைரெக்டாக கிணத்துக்கு பைப் லைன் இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு நம்ம பயந்துக்கவே வேண்டியதில்லை. ரெண்டு நாள் வாரத்தில் நம்ம வந்து இந்த நாலு ஏக்கருக்கு நம்ம தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, தோப்புக்கு கிழவர சைடு பார்த்திங்கன்னா நூறு ஏக்கர் பரப்பளவில் பெரியோர் ஒரு குளம் இருக்குதுங்க. அந்த குளத்துக்கு வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆழியாற்றுலேருந்து கிளை வாய்க்கால் மூலிமா குளத்துக்கு தண்ணி வருங்க. ஒம்பது டு பதினோரு மாதம் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் குளத்துல. குளத்துலேருந்து நம்ம வந்து கிளை வாய்க்கால் மூலிமா நமக்கு தோப்புக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா குளத்துல தண்ணி இருந்துட்டாவே போதுங்க. தண்ணி நம்ம பாய்க்க வேண்டியதே இல்லை. வா நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் இந்த நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு அமைந்திருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயது இருக்குமுங்க. இந்த லேண்டுக்கு வர லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு மேற்கு ஆனைமலை வேட்டைக்கரம்புதூருக்கு அடுத்து காளியாபுரம் போகும் வழியில் முப்பாத்து பக்கத்தில் அமைந்திருக்கிற ஒரு நாலு ஏக்கரை தென்னந்தோப்பு தானுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் அமைந்திருப்பதால் பாட்டி சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா பெர் ஏக்கரை வந்து எழுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. நம்ம லேண்டு பொறுத்து இருந்து உட்காந்து பேசுகிறோம்னா ஒரு அறுபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு நம்ம பேசி முடிச்சுக்கலாமுங்க. மேலும் இந்த லேண்டு வந்து உங்களுக்கு விசிட் பண்ணணும், இல்லை லேண்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கும் பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். போன்ற farm house land, dry agri land, industrial land, site பூமி இந்த மாதிரி வாங்கணுன்னாலும் சரிங்க, இல்லை மார்க்கெட்டு விலைக்கு விற்பனை செய்து கொடுக்கணுனாலும் சரிங்க, எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்லேருந்து ஒரு ஏக்கரா, ஒன்றரை ஏக்கரா இந்த மாதிரி ஒரு கோடி, ஒன்றரை கோடி பட்ஜெட், ரெண்டு கோடி பட்ஜெட்டில் எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய லேண்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி ஏரியா, மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை, திருமூர்த்திமலை, பழனி, கிணத்துக்கடவு, அதே போன்று பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு மேற்கு கேரளா ஒட்டி பார்டர் ஒட்டி உள்ள லேண்டும், அது மட்டும் இல்லாமல் கேரளாக்குள்ளேயும் சின்ன பட்ஜெட்டு, அளவான பட்ஜெட்டு முதல் பெரிய பட்ஜெட் வரைக்கும் எங்கிட்ட நிறைய லேண்ட் இருக்குதுங்க, கைவசம் இருக்குதுங்க. லேண்டு எங்கே வேணாலும் வாங்கி தரோம். எங்கள் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.